நேற்று வரை நேற்று வரை வாழ்வில் ருசி இல்லை. மலரே உந்தன் மடியில் வாழ்ந்தால் மரணம் இல்லை. உன்னை பார்த்த கண்கள் இன்னும் மூடவில்லை.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
நாங்கள் எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட்லேருந்து வரோம்.
ஆமாம்.
உங்களோட பேர்?
அதுசன்.
அதுசன்.
ஆமாம்.
உங்களுக்கு என்ன ஸ்பெஷல் டே இன்றைக்கு?
இன்னைக்கு பிறந்த நாள்.
உங்களோட பிறந்த நாளை வந்து சிறப்பிக்கிறதுக்காக உங்களுக்கு ஒரு சிலர் வந்து கிஃப்ட் வந்து தந்து அனுப்பியிருக்கிறாங்க கூடாக. யாரா இருக்கும்?
வைத்தான்.
ஆனால் ஒய்ஃப்டேருந்து வேற இல்லையே கிஃப்ட் அனுப்பினாக்க நீங்கள் திருமணம் ஆகாதாளுன்னு சொன்னீங்க, நீங்கள் திருமணம் ஆனவர்னு சொல்கிறீங்க. எங்களுக்கே யோசனையாக இருக்குது யார்கிட்டேருந்து வந்திருக்குமான்னு சொல்லி. உங்களுக்காக பார்த்து பார்த்து அனுப்பியிருக்கிறாங்க. இந்த சந்தோஷமான நாளில் அவங்க நினைவுகளோட காலந்தோறும் இருக்கணும்னு சொல்லி தான் அனுப்பியிருக்கிறாங்க. யாரா இருக்கும்?
ம். அண்டா அம்மா இல்லாடி வைத்தான்.
அம்மாண்ட பேர்?
அப்பா வசந்த மாதிரி.
இல்லையே.
அக்காக்கள்.
அக்காக்கள பேர் எங்கே இருக்காங்க?
யாழ்ப்பாணத்தில் இருக்கியம், இங்கே இருக்கியம்.
அக்காண்ட ஒரு முறையிலேருந்தும் வேற இல்லை. சரி, உங்களுக்கு ஒரு சில கிஃப்ட் வந்திருக்குது. நாங்கள் ஆரம்பத்திலேயே கிஃப்டை பார்த்து கொண்டு தொடர்ச்சியாக பார்ப்போம், சரியா?
ஆமாம்.
உங்களுக்கு ஆரம்பத்திலேயே அட்டகாசமாக ரெட் ரோஸ் வந்திருக்குது. சின்னதாக அழகாக ஒரு பொக்கே ஒன்று அனுப்பியிருக்கிறாங்க.
சி.
இப்போ சொல்லுங்க யாரா இருக்கு? ரோஸ் கொடுக்குற அளவுக்கு உரிமை உள்ள ஒரு ஆள்கிட்டேருந்து தான் இந்த கிஃப்ட் உங்களுக்காக வந்திருக்குது.
வைஃப் தான். வைஃப் தான்.
ஆனால் ரோஸ் வந்து ஒய்ஃப் மட்டும்தான் அனுப்பணுமெண்டு இல்லை, இந்த கிஃப்டை அனுப்பினாக்க சொல்லியிருந்தாங்க. நீங்கள் திருமணம் ஆகாத ஒரு ஆள் தன்னுடைய கிஃப்டை வந்து வெளிப்படையாக ஏற்றுக்கொள்ள மறுப்பார்.
ஆ.
ஆனால் எப்படியாச்சும் சொல்லி கொடுத்துடுங்க, தன்னுடைய அன்பை வந்து வெளி காட்டிடுங்கன்னு சொல்லி தான் அனுப்பியிருக்காங்க. ஸோ நீங்கள் கட்டாயம் அந்த நபரை சொல்லி ஆகணும் யாரா இருக்குமென்று சொல்லி.
வைஃப் இல்லாட்டி அக்காக்கள்.
வெளிநாடுகள்லேருந்து வந்திருந்தா நீங்கள் சொன்ன நபர்களை தாண்டி வேறு யார் அனுப்பியிருப்பாங்க? உங்களோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை அது உங்களோட ஆரம்பத்தில் நீங்கள் ஊரில் இருக்க உங்களோட பழகின ஆட்களாக இருந்தால் யாராக இருக்கும்? அதுவும் உங்களோட பிறந்த நாளை நினைவு வச்சு இந்த நள்ளிரவில் உங்களுக்கு வாழ்த்தோணும், உங்களுக்கு கிஃப்ட் வந்து கொடுக்கணும்னு சொல்லி தான் எங்களை அனுப்பியிருக்கிறாங்க. உங்களோட படித்த ஆக்கள் இல்லை உங்களுக்கு அறிமுகமான ஆட்களாக இருந்தால் வெளிநாட்டில்
ஊர்ல இருந்தேன்டா அக்காக்கள் இல்லாட்டி அம்மாக்கள் அனுப்பி இல்லாட்டி வைஃப் தான்.
நீங்கள் ஃபேமிலியை விட்டு வெளியில் போகிறீங்க இல்லை, ஆனால் இந்த கிஃப்ட் வந்து உங்களோட ஃபேமிலிக்கு வெளியிலேருந்து வந்திருக்குது. உங்களை விரும்
அப்ப வைஃப் தான் அனுப்பி.
இருக்கிறா.
ஃபேமிலிக்கு வெளியிலேருந்து வந்திருக்கு. அதாவது வந்து உங்களோட குடும்பத்தை தாண்டி வெளியிலேருந்து வந்திருக்குது.
தோஸ்து.
உங்களை நேசிக்கிற ஒரு ஆள், உங்களை விரும்புகிற ஒரு ஆள், முதல் முறையாக உங்களை ப்ரப்போஸ் பண்ணணும்னு நினைக்கிற ஒரு ஆள் தான் இந்த கிஃப்டை வந்து எங்களோட அனுப்பியிருக்கிறாங்க.
ம். ஆ.
இந்த பிறந்த நாளில் தன்னுடைய அன்பை வந்து வெளிப்படுத்துகிற நாளாக இருக்கணும்.
ஆ. ஆமா.
தன்னுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு இது முதல் நாளாக அமையணும்னு சொல்லி தான் கிஃப்ட் அனுப்பியிருக்கிறாங்க.
ஆ.
ஸோ உங்களை விரும்புகிற ஒரு ஆள் தான் அனுப்பியிருக்கிறாங்க. நீங்கள் திருமணமானதை கூட அவங்களுக்கு தெரியல.
அப்ப வைஃப் தான்.
ஸோ யாரா இருக்கும் அப்படியா?
வைஃப் தான் அனுப்பியிருக்கிறேன்.
ஆனால் ஆனால் ஒரு லேடிட்டேன்னு தான் வந்திருக்குது.
அ.
உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில உங்களோட இணையணும்னு சொல்லி உங்களோட வாழ்க்கையை ஆரம்பிக்கணும்னு சொல்லி உங்களுடைய புனிதமான இந்த பிறந்த நாளில் வந்து அவங்க அன்பை வந்து வெளிக்காட்ட யோசிச்சிருக்கிறாங்க.
அ.
வடிவா யோசிச்சு சொல்லிடுங்க அப்படி யாராச்சும் இருந்தா.
அ இல்ல வைஃப் தான்.
ஆனா ஆனா அவங்க கிஃப்ட் தரைக்க கூட சொன்னாங்க, தன்னை ஏற்றுக்கொள்ள மறுப்பாங்க, வெளிப்படையா சொல்ல மாட்டாங்கன்னு சொல்லி.
அப்படி இல்ல.
நீங்க தான் சொல்லணும் அது யார் அந்த பர்சன் யாருன்னு சொல்லி.
இல்ல.
சரி, உங்களுக்கு வந்திருக்கிற ரெண்டாவது கிஃப்டையும் பார்ப்போம்.
ஓகே.
உங்களுக்கு ஒரு பாஸ்கெட்ல உங்களுக்கு விருப்பமான பொருட்கள்னு சொல்லி சிலவற்றை சேர்க்க சொல்லியிருக்கிறாங்க. அதில் முக்கியமாக நட்ஸ் ஐட்டம், கச்சா கச்சான், மற்ற தேன், அதோட புரோட்டீனெக்ஸ் என்று சொல்லி உங்களோட உடம்புக்கு தேவையான சத்துள்ள உங்களுக்கு பிடிச்ச பொருள்களை அனுப்பியிருக்கிறாங்க.
ஆ. ம்.
இப்போ சொல்லுங்க யாரா இருக்கும்? உங்களுக்கு தேவையான பிடிச்ச சத்துள்ள பொருளை பார்த்து பார்த்து அனுப்பியிருக்கிறாங்க.
அ.
அதை விட மக்ரோனி என்று சொல்லக்கூடிய ஸ்வீட்ஸ் ஐட்டத்தையும் வந்து அனுப்பியிருக்கிறாங்க.
அ.
ஸோ யாரா இருக்கும்? உங்களை பற்றி அறிஞ்ச உரிமை உள்ள ஒரு ஆள்கிட்ட தான் வந்திருக்குது.
வைஃப் தான். அ.
சில வேளை அந்த நபர் வந்து எதிர்கால வாழ்க்கையில உங்களோட இணைய போறாளா இருக்கலாம்.
ம்.
சில வேளை கடந்து சென்ற வாழ்க்கையில இருந்தாலா கூட இருக்கலாம். நீங்க தான் அதை சொல்லி ஆகணும் யாருன்னு சொல்லி.
வைஃப் தான். ஆள் தருவா. அவ தான் சொல்லுவா. இதெல்லாம் சாப்பிடுங்க, இதெல்லாம் செய்யுங்கன்னு அம்மாக்களும் சொல்றவே.
வேற யாரையோ ஒரு ஆள்கிட்ட இருந்து, அதுவும் பிரான்ஸ்ல இருக்கிற ஒரு லேடிட்ட தான் வந்திருக்குது.
Merci.
சரி, மிக்கிட்டேருந்து வாங்கிக்கொள்ளுங்க. இப்ப சொல்லுங்க யாரா இருக்கும்?
வைஃப் தான்.
சரி, உங்களுக்கு கடைசியா வந்திருக்க பர்த்டே கேக்கை பார்ப்போம்.
இங்க அ.
உங்களுக்காக ஸ்பெஷலா பார்த்து பார்த்து அனுப்பி இருக்கிறாங்க.
ஆமா. ச ம்.
சரி, உங்களுக்காக பர்த்டே கேக்கை ஸ்பெஷலாக பார்த்து பார்த்து வடிவமைச்சிருக்கிறாங்க. இந்த பர்த்டே கேக்கை வாங்கி கொள்றதுக்கு முதல்ல ஃபைனலாக சொல்லிடுங்க உங்களுக்காக யார் அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லி. அனுப்பினாக்க கவலைப்படக்கூடாது, சந்தோஷப்படணும். அவங்களுக்காகச்சும் நீங்கள் உண்மையை சொல்லி இந்த கேக்கை வாங்கிக்கொள்ளுங்க.
ம்.
அதுக்காக உங்களுக்காக ஸ்பெஷலாக வடிவமைச்சிருக்கிறாங்க.
நீங்களும் சொல்லுங்க உடனே.
பட் நீங்கள் அந்த நபரை சொல்லலைன்னு சொன்னால் இந்த கிஃப்டை வந்து உங்கள்கிட்ட கொடுக்க வேணாம்னு கூட சொல்லியிருக்கிறாங்க.
அ.
ஸோ நீங்கள் தான் சொல்லி ஆகணும் இந்த கிஃப்ட் எல்லாம் யார் அனுப்பியிருப்பாங்க உங்களுக்காகன்னு சொல்லி.
ம்.
ரைட் தான் கொடுத்து.
வேறு யாருமே இல்லையா? சரி, ஃபைனலாக சொல்லுங்க யார்கிட்டேருந்து வந்திருக்கும் இந்த கிஃப்ட்னு சொல்லி. அதுக்கு பிறகு நாங்கள் பார்ப்போம் யார் அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லி. ஆனால் இந்த கிஃப்ட் வந்து ஒரு லேடிட்டேருந்து வந்திருக்குது. இந்த பேரை நாங்கள் சொன்னால் உங்களுக்கு என்ன பிரச்சனை வருமோ தெரியல.
அக்கா
ஸோ நீங்களா சொல்லிட்டீங்கன்னா எங்களுக்கு அந்த சிக்கல் வராது, நாங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் வராது. நீங்கள் சொன்னால்தான் சொல்லிட்டு போயிடுவோம். ஸோ நீங்கள் தான் சொல்லணும் யாருன்னு சொல்லி. உங்களுக்கு தெரிஞ்ச உங்களோட அறிமுகமான ஒரு ஆள்கிட்ட தான் வந்திருக்குது. உங்களோட எதிர்கால வாழ்க்கையில இணைய விரும்புகிற ஒரு ஆளுன்னு சொல்லித்தான் எங்களோட கதைச்சு இந்த கிஃப்ட் எல்லாம் ஒழுங்கு செஞ்சிருக்கிறாங்க.
வைஃப் தான், வைஃப் தான்.
வைஃப் வந்து ஆல்ரெடி இணைஞ்சிட்டாங்க, பட் இணைய போறாக்கன்னு சொன்னாங்க.
என்ன அப்படி இல்லையே,
நீங்க திருமணம் ஆனாதை கூட சொல்லாம விட்டுருக்காங்க, எங்களுக்கே தெரியாம இருக்குது.
அப்படி இல்லையே.
சரி, உங்களுக்காக இவ்வளோ கிஃப்டையும் பார்த்து பார்த்து ஒழுங்கமைச்சது நீங்க சொன்ன மாதிரி உங்களுடைய மனைவி கயானி தான்.
மெஸ்ஸி மெஸ்ஸி
எதிர்பார்த்தீங்களா?
இல்லை, பழத்துக்கு இல்லை.
சந்தோஷமா உங்களுடைய வைஃப் வந்து தொலைதூரத்தில் இருந்தாலும் உங்களோட பிறந்த நாள்ல சிறந்த ஒரு சந்தோஷமான தருணத்தை தரணும்னு சொல்லித்தான் இந்த கிஃப்டை எங்களோட சேர்ந்து அனுப்பி இருக்கிறாங்க.
ஆமாம்,
என்ன சொல்ல விரும்புறீங்க உங்களோட ஒய்ஃபுக்கு?
நன்றி.
நன்றி மட்டும்தானா?
மிச்சமா என்ன சார்?
சரி, உங்களோட திருமண வாழ்க்கை நடைபெற்ற எவ்வளவு காலம்?
திருமணம் லவ் பண்ணி இருக்கேன், என்ன வெட்டிங் பண்ணல.
ஓகே,
இப்போ நாலு வருஷம்.
சரி, உங்களுடைய காதல் வாழ்க்கை சிறக்க எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட் சார்பாக நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமாம்.
அதோட இந்த பிறந்த நாள் தினத்துல வந்து நீங்க இருக்கிற சந்தோஷத்தோட என்றென்றும் இருக்கணும்னு சொல்லி உங்களுடைய மனைவி கயானி சார்பாகவும் எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட் சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமாம்.
நன்றி.
நன்றி.
மறுமுறை உன்னை சந்திப்பேனா, மலர் கண்ணுக்குள்ளே வசிப்பேனா, மழை துளி எங்கே என்று கடல் காட்டுமா, வெட்கமின்றி மண்ணில் அலைவேனா, இருக்கையின்றி விண்ணில் திரிவேனா, உயிர் எங்கே எங்கே என்று உடல் தேடுமா, பதறும் இதயம் தோண்டி எடுத்து சிதறு தேங்காய் போட்டு முடித்து உடைந்த சத்தம் முந்திடும் முன்னே எங்கே சென்றாய் எவ்விடம் சென்றாய், என்னை காணும் போது கண்ணை பார்த்து சொல்ல கண்ணேன் போல நீ காதல் கொண்டாயா, நீ சூரியனை சுட்டு விடும் தாமரையா, என்னை மெல்ல மெல்ல கொல்ல வரும் மோகினியா. ஜெய்.